Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, அதுக்கு முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷமும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக போகணும், நல்லபடியாக எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க தமிழ் புத்தாண்டு ஸோ எங்கள் ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நேற்றே வந்து முடிஞ்சிருக்கும். தமிழ் நியூ இயர் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும், தமிழ் புத்தாண்டு ஸ்டார்ட் ஆகிருக்கும், சித்திரை 1. ஸோ எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு முதல் நாள் வந்து இன்றைக்கி தான். சித்திரைங்கிறதுக்கு இந்த ஊரில் வந்து வைசாக் அப்படிம்பாங்க. வைசாக்கோட முதல் நாள் தான் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து என்னெல்லாம் செய்கிறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பொதுவாக நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி என்ன செய்வாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா, நேற்றுக்கே வந்து 6 விதமான காய் செஞ்சு வச்சுருவாங்க. நைட்டு வச்சுட்டு சாதமும் வடித்து வச்சுருவாங்க. அந்த சாதத்தை வந்து காலையில் சாப்பிடுவாங்க. சும்மா ரோனாகி அந்த சாதத்தை வந்து காலையில், இன்னைக்கு காலையில் வந்து சாப்பிடுவாங்க. பழையது இருக்குது பார்த்தீங்கன்னா, பழையது அந்த 6 விதமான தொட்டுக்க எல்லாம் செஞ்சு இன்றைக்கி சாப்பிடுவாங்க. அதாவது இன்றைக்கி சமைக்க மாட்டாங்க, நேற்று சமைச்சதை வந்து இன்றைக்கி சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து இந்த ஊரோட ஸ்பெஷலு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் வந்து பொங்கல் அன்றைக்கி எப்படி வந்து ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டுவோம், வண்டியெல்லாம் வந்து இது பண்ணுவோம், அந்த மாதிரி அதெல்லாம் செய்வோம்ல. ஆயுத பூஜைக்கு வந்து வண்டியெல்லாம் வந்து குளிப்பாட்டுவோம், வண்டியெல்லாம் வந்து கழுவிட்டு அழகாக வைப்போம், பொட்டு வைப்போம், அது பண்ணுவோம்ல. அதே மாதிரி இங்கேயும் வந்து பீகார்லேயே வந்து எங்கள் அப்பா வந்து காலையிலேயே வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் வச்சு தலையெல்லாம் குளிப்பாட்டிட்டு, எண்ணெய் வச்சு ஆடு மாட்டெல்லாம் குளிப்பாட்டிட்டு, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பூஜை செஞ்சுட்டு வண்டியும் வேறு குளிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஸோ எங்களோட வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு, எங்கள் வீடு வாசல்லாம் முழுகி இது பண்ணி எல்லாம் இன்றைக்கி முடிச்சிட்டோம். எல்லாருமே குளிச்சுட்டோம். எல்லாருமே இன்றைக்கி வந்து காலைல குளிச்சாச்சு. ஸோ இனிமேல் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறது தான் பாக்கி, சரிங்களா? இப்போ பாருங்கள் எங்கள் ஊரில் என்னென்ன வேலைலாம் நடக்குதுன்னு பாருங்க. ஸோ பாருங்கள், காலையிலே தேவா வண்டி, எங்கள் வண்டி, அவங்க வண்டி எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. இவன் தான் கழுவி வச்சான், அமுல் தான் கழுவி கழுவி எல்லாத்தையும் வச்சான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு மாட்டெல்லாம் குளிப்பாட்டி வச்சுட்டாங்க. என் மாமியார் வந்து சமைச்சிட்ருக்காங்க. நேற்று சமைச்ச பழையதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த மிச்சம் இருக்க அந்த நேற்று செய்ய முடியல, கரண்ட் வேறு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மறுபடியும் செஞ்சிட்ருக்காங்க. நேற்று சத்தியமாக கரண்டே இல்லை. கீ சாகணும்னு நினச்சிக்கோ முக்கான் களி தேகாம். ஸோ எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா சுண்டைக்கடலை இருக்கா பார்த்தீங்களா, சுண்டைக்கடலை பொரியோடு வச்சு சாப்பிட்றதுக்காண்டி சுண்டைக்கடலை இது பண்ணியிருக்காங்க. கொண்டக்கடலை குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, கிரேவி மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. வெங்காயம் பூண்டு இல்லாத கிரேவி. பருப்பு வடை செய்கிறதுக்காண்டி ஊற வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குழம்பு மாதிரி. ஸோ இதை வந்து குழம்பு செஞ்சு வச்சுருக்கா. அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் கீரை நைட்டே சுண்டி வச்சுருக்காங்க என் மாமியார் தான். இதான் வந்து தீ பத்தாமா தீர்த்த கீரைன்னு சொல்லுவாங்க. அதாவது கசக்குந்த கீரை, நல்லா தீ கீரைன்னு சொல்லுவாங்க, ஏதோ தீச்சிட்டவோ ஏதோ சொல்லுவாங்க. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பருவல், கத்தரிக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு குழம்பு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது என்னோட ஓப்படியார் வந்து கீரை சுண்டி இருக்கா, முட்டை ஆம்லேட் போட்டிருக்கா, அப்புறம் வந்து சாதம் பழைய இது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொண்டக்கடலை. இது வந்து கொண்டக்கடலை இல்லை, நீலக்கடலையும் கொண்டக்கடலையும் சேர்த்து கிரேவி செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீரையோட சுண்டல், இந்த கீரை வந்து சுண்டி சாப்பிடுவோம், சணல் பயிர் கீரை. இந்த கீரையெல்லாம் வந்து உருவி வச்சுருந்தோம். அந்த வீடியோ உள்ள வைக்கிறேன் பாருங்க.
रात को जगतपुर मस्जिद करने। कौन दिख बता अंदर रात को जगतपुर बेसी मस्जिद से कोई जाते ना। अष्टपर की अष्टपर में बला नहीं तो मोर मस्जिद ना होता देखे।
मान गए।
कत ना जानिम रे। भिडियो लगाते, भिडियो लगाते ना।
उठी बस, उठी बस, उठी बस।
तमा खाजन बर्गा। ना बोलिस काटी लेले।
চলে যাও। হয়ে গেছে।
ভিডিও নিলো?
ভিডিও নিয়েছু তো। চল। ভিডিও নিবা করছি না, না ফটো খালি?
ভিডিও। ফটো ভিডিও তোটলা இல்லைண்ணா। ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நான் எங்கள் சின்ன அப்படியா நானு, எங்கள் அம்மா எல்லாம் கிளம்புறோம். நடு அப்படியா வரல, அவ வரலான்ட்டா. ஸோ கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து எங்கே கொடுத்தாங்கன்னா, என் தம்பி பொண்டாட்டி வந்து மெட்டி போடுவோம்ல, ஸோ அந்த மெட்டி போட்டது நான் தான். அந்த மெட்டி போட்டதுக்காண்டி சாரி கொடுப்பாங்கல்ல, பொண்ணு வீட்டுக்காரவங்க. ஸோ அந்த அவங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க கொடுத்ததான் அது, சுமித்ரா வீட்டிலேருந்து கொடுத்தது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் வந்து இப்போ வந்து இது என்கிட்ட இல்லை, இது என் ஓப்படியாட்ட கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா, அதனால் அவள்கிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா நான் ஊருக்கு போய் என் தம்பி கல்யாணத்துக்கு போகக்குள்ள என்னை வீட்டை பார்த்துக்கிட்டது, என் ஆட்டு மாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டது அவள் தான். ஸோ அவளுக்காக வந்து அதை கொடுத்துட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஊரில் வந்து கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன கோயில் இந்த கோயில். ஆனால் திருவிழா வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப விசேஷமான கோயிலும் கூட. நாங்கள் வந்து இறங்குனோடனே வந்து பட்டையை போட்டுட்டாங்க, வந்து சாமி வந்து வச்சுட்டாங்க. ஸோ நான் கவனிக்கலை, ஆனால் அவங்க வந்து பட்டையை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு குளத்துக்கு போனோம். இந்த குளம் வந்து அவ்வளோ விசேஷமான குளம். இந்த குளத்துல வந்து யாராச்சும் வேண்டிக்கிட்டு, குழந்த இல்லாதவங்க இல்லை வேறு ஏதாச்சும் ஏதோ ஒன்று வேண்டிக்கிட்டு இதில் குளிச்சாங்கன்னா, குளிச்சு எரிஞ்சாங்கன்னா வந்து எல்லாமே நடந்துடும், வேண்டுதல் வந்து நடந்துடும் அப்படின்னு ஒரு இது வச்சுருக்காங்க. அதுக்காக எல்லாருமே வந்து காலையிலே வந்து இதில் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட போயிடுவாங்க. இதுக்கு பொதுவாக 2 நாள் விரதம் இருப்பாங்களாம். விரதம் இருந்துட்டு அந்த விரதத்தோடு வந்து அந்த ஒவ்வொரு பையில் வந்து ஒரு பூரியோ இல்லை பொரி கொண்டக்கடலை இது ரெண்டுத்தையும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த குளத்துல குளிச்சுட்டு அது பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு பிளாஸ்டிக் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா போய் சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து ஈர துணியோடு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா உட்காந்து வந்து விரதத்தை முடிப்பாங்களாம். அந்த பொரியெல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் போய் அந்த தண்ணியை வந்து தலைக்கு தெளிச்சுட்டு தண்ணி தெளிச்சு இது பண்ணிட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து எந்த வேண்டுதலும் இல்லை. என் மாமியார்லாம் வந்து முன்னாடியே முடிச்சுட்டாங்களாம். அதனால் எனக்கும் எந்த வேண்டுதலும் இல்லை, உனக்காக தான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு. அப்புறம் வந்து மாமியார் நான் நாங்கள் 3 பேருமே வந்து மறுபடியும் நாங்களும் போய் அந்த தண்ணியை வந்து தலைக்கு மட்டும் தெளிச்சுட்டு காலுக்கு இது பண்ணிவிட்டு காலை நனைச்சிட்டு அப்புறம் தலைக்கும் தெளிச்சுட்டு பாப்பாவுக்கும், இது வந்து ஃபஸ்ட் டைம் வராளா பாப்பா. ஸோ அவளுக்கும் வந்து பாப்பாவுக்கும் நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து மாமியார் சொன்னாங்க, கை கால் எல்லாத்துலேயும் தடவி விடு அப்படியே ஃபுல்லாக அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தடவியும் விட்டாச்சு. இது ரொம்ப ஆழமான தான். அது இதோட வந்து கும்பமேளான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மேளா நடந்துச்சு தெரியுமா? ஸோ அந்த மேலே தண்ணி வந்து இதில் வந்து கலந்துருக்காங்களாம். இப்போ வந்து கலந்துருக்காங்க. ஸோ அந்த பிரசாதம் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இது ரொம்ப விசேஷமானது. கும்பமேளா தண்ணியும் வந்து கலந்தனால வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க, சரிங்களா? நாங்கள் போனது என்னன்னா எந்த டைம் தெரியல, நாங்கள் கணக்கு பண்ணி போனோம்னா கூட்டம் இல்லாத டைமாக போகணும். ஏன்னா குழந்தையெல்லாம் கொண்டுட்டு போகிறவங்கக்குள்ள கூட்டம் இல்லாத டைமாக போகணும். காலையில் போனால் செம்ம கூட்டம் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் சாயந்தரம் 4-5 மணிக்கெல்லாம் போனோம்னா நெரிசலில் வந்து நகர முடியாது. அவ்வளோ பெரிய பெரிய திருவிழா அது. ஸோ அதனால் வந்து ரெண்டுக்கும் நடுவில் நாங்கள் 11 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கெல்லாம் வெளில வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் கிளம்புனோம். 11 மணி வந்து 12 1 மணி ஆயிடுச்சு வரத்துக்கு.
கரெக்டாக 12 மணிக்கு தான் வந்து வண்டியில் உட்காந்தோம். வரத்துக்கு 1 ஹவர் ஆகிடுச்சு எங்களுக்கு. கிட்டத்தட்ட 1 மணிக்கு வந்து இங்கே வந்து இருப்பேன் இறங்கிட்டோம். சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்து ஓகே இப்படி போகலாம், அந்த குளத்தை வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். பாருங்கள், நாங்கள் மொத்தம் தம்பியோட சேர்த்து 7 8 9 பேர் போயிருந்தோம். ஆட்டோக்காரங்களோட சேர்த்து 10 பேர் மொத்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த குப்பை தொட்டி அப்படிங்கிறத ஒன்று வந்து வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணாமல் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே எங்கே உட்காந்துருக்காங்களோ அங்கேயே போட்டு போட்டு வந்து அந்த இடமே இதாகிடுச்சு. அந்த பிரசாதம் கொடுக்குற இடமே இதாகிடுச்சு. ஸோ குப்பை தொட்டி வந்து யூஸ் பண்ண வந்து அவங்க கற்றுக் கொடுக்கல, சொல்லிக் கொடுக்கல மக்களுக்கு. ஸோ அப்படியே அப்படியே வச்சுட்டு இது பண்ணி எங்கே உட்காந்து சாப்பிட்றாங்களோ அங்கேயே விட்டுஞ்சிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து நம்ம பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி வந்து புளியோதரை, இப்போ கோயில் பிரசாதம்னா பொங்கல் புளியோதரை அப்படின்னு தானே ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, சிக்னேச்சர் இருக்குல்ல. அதே மாதிரி பீகார்லேயும் வந்து பிரசாதம்னாலே வந்து பூரி பூந்தி ரெண்டும் இருக்கும். அப்படி இல்லைன்னா பொரி, இந்த 3 கண்டிப்பாக இருக்கும். பூரி பூந்தி வந்து பிரசாதம்னாலே பூரி பூந்தி, அப்புறம் வந்து கிச்சடி அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு சாதம்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த இது வந்து கொடுப்பாங்க. இந்த 3 வந்து இங்கேயும் ஸ்பெஷல், சரிங்களா. ஸோ இங்கே என்ன கொடுத்தாங்கன்னா வந்து பூரி பூந்தி வந்து கொடுத்தாங்க. 4-5 லைன் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த லைனில் போயிட்டு இந்த லைனில் வர மாதிரி, க்யூவில் இந்த சைடு போயிட்டு இந்த சைடு வர மாதிரி எடுத்திருந்தாங்க. நிறைய இடத்துல அந்த லைன் ஃபுல்லாகவே பிரசாதம் தான் கொடுத்தாங்க. நிறைய கூட்டம், நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டாங்க. நம்மளால் கையில் வந்து ஒரு சைடு பேக் வச்சுக்கிட்டேன், ஒரு சைடு மொபைல், ஒரு சைடில் வந்து தம்பியும் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா ஸோ என்னால் வந்து வீடியோ கரெக்டாக எடுக்கவே முடியலை. அங்கே அதுமாரியே சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அதில் கீழே போட்டுட்டு போயிட்டாங்க.
কর্ণরাজের পুকুরে পুণ্য স্নান করে প্রত্যেকেই সেই পুণ্য অর্জন করতে পারবো।
நமக்கு நல்ல வேளையாக ஒரு ஆளுக்கு ஒரு சேர் கிடச்சிச்சு உட்காரத்துக்கு.
এই জন্য আমরা প্রত্যেক করণদিঘিবাসী আমাদের সম্মানীয় বিধায়ক শ্রী গৌতম পাল মহাশয়কে আন্তরিকভাবে অসংখ্য ধন্যবাদ জানাচ্ছি।
குழந்தை வச்சுருக்கிறத பார்த்து அவங்களே சொன்னாங்க உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ்லாம் வர பக்கத்தில் இருந்தாங்களா, ஸோ அவங்களே உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னாங்க. வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு
একই সাথে প্রত্যেক পুণ্যার্থীদের জানাচ্ছি, আপনাদের প্রত্যেকের জন্য আমাদের সম্মানীয় বিধায়ক শ্রী গৌতম পাল মহাশয় ও উত্তর দিনাজপুর জেলার সম্মানীয় সভাধিপতি শ্রীমতী পম্পা পাল মহাশয়া নিজে
எவ்வளோத்துக்கும் என் மாமியார் வந்து பிரசாதத்தை வந்து பேக் பண்ணி பைக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. நான் கவனிக்கலை. வீட்டுக்கு வந்து தான் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க உள்ள தான் பார்த்தேன். பாப்பா வந்து அழுகவே இல்லை அவ்வளோவா. நல்லா அழகாக உட்காந்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஸோ அவ்வளோ க்யூட்டாக வந்திருந்தா அவள்.
அப்புறம் போக வரல அந்த வந்து குளத்தை சுற்றலாம்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி கங்கை அந்த நதிக்கு பக்கத்தில் வந்து நிறைய சாமி வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன சாமியாக வச்சு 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 சாமி கும்பிட்டாங்க. எனக்கு இந்த பேரெல்லாம் எனக்கு தெரியலை, என்னென்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஸோ இது மாதிரி நாலஞ்சு சாமி வச்சுட்டு அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கோயிலை நான் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய கோயிலெலாம் கிடையாது, ரொம்ப சின்ன கோயில், ஆனால் விசேஷமான கோயில், சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப விசேஷமான கோயில். இது வந்து அந்த குளத்தை சுற்றி இருக்கிற சாமிங்க. ஸோ குளத்துல குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து அவங்க பூஜை செஞ்சு முட்டையோ இல்லை ஏதாவது பழமோ வந்து பூஜை செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ அதை வாங்கிட்டு போய் நம்ம வந்து குளத்துல வச்சு குளிச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வரணுமா. ஸோ பீகார் மக்கள் வந்து கடவுளுக்கு வந்து ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க, மதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ நல்லா வந்து அதை அவ்வளோ ஒரு மனசார செய்வாங்க. அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து மனசார செய்வாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து காலையிலே வந்து வந்து குளிச்சுட்டு சாப்பாடு எடுத்து வந்தாங்க. சாப்பாடு எடுத்து வந்து இங்கே உட்கார வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் சுற்றி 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 தண்ணியெல்லாம் இது பண்ணி தண்ணியும் காலி ஆகிடுச்சி. ரொம்ப தாகமாக இருந்துச்சா. ஸோ அதனால் வந்து ஆளுக்கு ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். என் மாமியார் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் தம்பியும் குடித்தோம். அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளை எல்லாம் சேர்ந்து. ஸோ நாங்கள் மட்டும் குடித்தோம், நான் எங்கள் மாமியார் குடிக்கலை. நல்லாயிருக்கும், நல்லா ஜில்லுன்னு வந்து அப்படியே சுல்லுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் லெமன் ஜூஸ்.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து குளத்து பக்கத்தில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி ஒரு இது மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ I love இந்த ஏரியாவுக்கு வந்து கொரண்டிகி இந்த ஏரியா பேர். ஸோ அங்கே வந்துட்டு எல்லாம் நின்றுட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி வந்து குதிரை பார்க்கணுன்னு சொன்னான். ஸோ அந்த குதிரையும் போய் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நான் சொன்ன அந்த முக்கியமான கோயில் இதுதான். ரொம்ப பாருங்கள் எவ்வளோ சின்ன கோயிலாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ சின்ன கோயில், ஆனால் ரொம்ப விசேஷமான கோயில். பத்தாததுக்கு மழை வேறு பெஞ்சிருந்துச்சு. அதனால தான் வந்து எல்லாமே கொஞ்சம் இதாக ஆகிடுச்சி மழை பெஞ்சிருந்தனால. இதெல்லாம் வந்து கையிலே செய்வாங்கள்ல, அந்த மாதிரி கைவினை பொருட்கள்னு சொல்லிட்டு நிறையா இங்கே நிறையா விற்பாங்க. ஸோ இந்த திருவிழாலலாம் பார்த்திங்கன்னா இவங்களோட ஒவ்வொரு வேலையுமே அழகாக இருக்கும். நிறையா செய்வாங்க, நிறையா செஞ்சு வந்து கொண்டு வந்து விற்பாங்க. இந்த மாதிரி வந்து விசிறியாக இருக்கட்டும், கை விசிறியாக இருக்கட்டும், பானைங்க, மாலைங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய பொருள் விற்பாங்க. பார்க்கவே அப்படியே நமக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணும். வேடிக்கை பார்க்கவே நமக்கு நேரம் இருக்காது. நிறைய பார்த்துட்டு போனேன் நான். இங்கே உள்ள பானைங்களுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா திருவிழாவில் இருக்க ஒரு ஹோட்டல். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கான வண்டிங்க, மரத்தில் செய்வாங்கள்ல அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 5 ரூபா அப்படி தான் இருக்கும் பானைங்கள்லாம். ஐயோ செம்ம கூட்டங்க, செம்ம கூட்டம். வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு இருந்துச்சு. நான் தான் கூட்டத்தில் எங்கே தம்பியை விட்டுருவோமோ அப்படின்னு நினச்சிட்டு வீடியோ எடுக்கலை. வேறு லைனில் வந்தோம். ராட்னா, அதுக்கப்புறம் வந்து ரேஸிங் நடக்கும் பார்த்தீங்களா, பைக் ரேஸ் நடக்கும்ல, உள்ளுக்குள்ளேயே வந்து ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க ஸ்பீடாக. அது மேலே நின்று வேடிக்கை பார்க்கலாம். அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சர்க்கஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ நான் தான் பார்க்கல, அங்கே தான் பார்க்கல, எங்கே தம்பியை விட்டுடுவோமா காணாமல் போயிடுவான்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் அங்கெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஸோ இங்கிட்டு வந்து கூட்டமே இல்லாத இடமா பார்த்து, அலை இல்லாத இடமா பார்த்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே உள்ள பொம்மைங்களை பார்த்தோன்னே அப்படி இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்னொரு கடையில் இன்னும் அழகாக இருந்துச்சு, நான் அங்கே போகலை கடைசியில்.
அங்கே போகாமல் வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்துட்டோம். எங்கள் மாமியார் இந்த சைடு அழைச்சி வந்துட்டாங்க. ஐயோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகான பொம்மைங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆசை ஒரு நாய்க்குட்டி, அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த நாய்க்குட்டி வாங்கணும்னு ஆசை பாப்பாவுக்கு. நான் நினச்சேன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சது தப்பாக போயிடுச்சு. கடைசியில் விட்டுட்டேன். கடைசி வரைக்கும் வாங்கவே இல்லை. தேவா எனக்கு துப்பாக்கி தான் வேணும், துப்பாக்கி தான் வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுகிட்டே இருந்தான். அவனுக்கு வந்து துப்பாக்கி வாங்கி கொடுக்கல, ஒரே ஒரு பேட் மட்டும் வாங்கி கொடுத்தேன். பேட் வாங்கி கொடுத்தேன்னா அதை ஆஃப் ஆகிட்டான். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த டீ குடிக்கிற வந்து டீ கப்பு இல்லை. எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் என்கிட்ட இல்லை. ஸோ யாராச்சும் விருந்தாளி வந்தால் டீ கப் கொடுக்க வந்து என்கிட்ட கப்பு இல்லை. ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. அதை ஒன்று எடுக்கணும்னு ஆசை. ஸோ எல்லாத்தையும் பார்த்து எனக்கு இதாகிடுச்சு. அது இதை எடுப்போமா, அதை எடுப்போமா, இதை எடுப்போமா, அதை எடுப்போமான்னு கடைசியில் ஒன்றுமே எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில், இது வந்து எங்கள் சொந்த மாமாவோட ஹோட்டல், எங்கள் அம்மாவோட தம்பி. ஸோ அவங்களோட ஹோட்டலு. ஸோ போனோடனே எங்களை வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. அப்புறம் உட்கார வச்சு எனக்கு அப்புறம் என்னுடைய ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து புரோட்டா மாதிரியே ஒன்று இருக்கும், முகலாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாட்டுக்கு பேர் முகலாய். ஸோ அதனால் அதை உட்காந்து வந்து புரோட்டா மாதிரியே முட்டை வச்சு புரோட்டா இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி அதில் வந்து கொண்டக்கடலை கிரேவி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை ரெண்டுத்தையும் நாங்கள் சாப்பிட்டுட்டு தம்பிக்கு அப்புறம் உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். எல்லாம் அந்த பாப்பா வந்து சிணுங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுக்காக வந்து அவளை தூக்கிட்டு, ஸோ அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வெளில வந்து வேடிக்கை பார்க்கலான்னு வந்துட்டு வெளில வந்துட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேல்பூரி, பானிபூரி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதெல்லாம் வந்து இங்கே இருக்கும். நம்ம ஊர் சாப்பாடு எதுவுமே கிடைக்காது பார்த்துக்கோங்க. இங்கே உள்ள சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும். சாமீன், எக் ரோல், அந்த மாதிரி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட ஒய்ஃப் மாமி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பாப்பாவை கூப்பிட்டு வச்சு வம்பிழுத்துட்டு அவள்கிட்ட விளாண்டுட்டு, அப்பா மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட வம்பிழுத்துட்டே இருந்தாங்க, விளாண்டுட்டு இருந்தாங்க.
திருவிழா முடிஞ்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறோம். ஸோ யாரெல்லாம் என்ன வாங்கியிருக்கான்னு பார்க்கலாம். தேவா வந்து பேட் வாங்கியிருக்கான், 100 ரூபா. তুই কি কিলা লিলো? দেখা না, এ সৌদারা দেখা আগে। ওভার অ্যাক্টিং করিস না। রানী কি কিলা লিলো দেখা। তুই কি কিলা লিলো কি? কি কি লিলো তুই? তো, ওডো। আর? খালি না।
যাবে জানা। কেতলা তুই বসেছিস, মুই কেতলা টোটো বসে আছি।